MAYILDADURAI அரசு மருத்துவமனையில் மருத்துவர்கள் இல்லாததால் நோயாளிகள் கடும் அவதியடைந்திருக்கிறார்கள். புறநோயாளிகள் பிரிவில் இரண்டு மணி நேரமாக நூற்றுக்கணக்கான நோயாளிகள் காத்திருப்பதால் அங்கு பல்வேறு கூச்சல் குழப்பங்கள் ஏற்பட்டிருக்கிறது. அண்மை செய்தியாக நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இது குறித்த கூடுதல் விவரங்களை செய்தியாளர் ஜீவானந்தம் வழங்க நாம் கேட்கலாம். வணக்கம் ஜீவானந்தம், இந்த மருத்துவர்கள் பற்றாக்குறைக்கு காரணம் என்ன? கூடுதல் விவரங்கள்.
MAYILADUTHURAI மாவட்டம் MAYILADUTHURAI அரசு தலைமை மருத்துவமனையில் போதிய மருத்துவர்கள் இல்லாமல் பற்றாக்குறை நிலவி வருகிறது. இதன் காரணமாக நோயாளிகளுக்கு தகுந்த சிகிச்சை அளிக்க முடியவில்லை என்ற குற்றச்சாட்டு எழுந்து வரும் நிலையில் இன்று காலை எட்டு முப்பது மணி அளவு வரை புறநோயாளிகள் பிரிவு மற்றும் அவசர சிகிச்சை பிரிவு ஆகிய இரண்டு இடங்களில் மருத்துவர்கள் இல்லாத காரணத்தால் நூற்றுக்கணக்கான நோயாளிகள் வரிசையில் காத்து கிடந்தனர். நாற்பது மருத்துவர்கள் பணியில் செய்ய வேண்டிய மாவட்டத்தின் தலைமை மருத்துவமனையில் மருத்துவர்கள் மட்டுமே பணியில் உள்ளனர். இருபத்தி நாலு மருத்துவர் மட்டுமே பணியில் உள்ளனர். இதனால் இரவு நேர பணியில் காலை இப்போ இரவு நேர பணி முடிந்து காலை பணிக்கு வர வேண்டிய மருத்துவர்கள் தாமதமாக வரும் சூழ்நிலை நிலவுவதாக மருத்துவ வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இன்று காலை ஏழு மணி முதல் புறநோயாளிகள் பிரிவில் நூற்றுக்கணக்கான நோயாளிகள், குறிப்பாக வயதானவர் காத்து கிடந்தனர். அவர்கள் நிற்க முடியாமல் பல்வேறு இடங்களில் அமர்ந்தும் சுற்றில் சுற்றிலும் சாய்ந்து பரிதாபமாக நின்று கொண்டிருந்தனர். இதில் உச்சபட்ச கொடுமையாக நெஞ்சுவலி ஏற்பட்ட ஒருவர் புறநோயாளி பிரிவில் சென்று சென்றுள்ளார். அங்கு மருத்துவர் இல்லை என்பதற்காக அவசர சிகிச்சை பிரிவு அனுப்பி வைத்தனர். அவசர சிகிச்சை பிரிவுக்கு வந்த நபரை மருத்துவ உதவியாளர் மீண்டும் புறநோயாளிகள் பிரிவுக்கு செல்லுமாறு அறிவுறுத்தினர். இதனால் பாதிக்கப்பட்ட நபர் மருத்துவ உதவியாளருடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். ஒன்பது மணிக்கு இரண்டு மருத்துவர்கள் சிகிச்சை அளிக்க ஆரம்பித்தனர். நூற்றுக்கணக்கான நபர்கள் நீண்ட வரிசையில் காத்து கிடந்ததால் தனியார் மருத்துவமனைக்கு சென்று சென்றிருப்போம் என கையில் காசு இல்லை என மூதாட்டி ஒருவர் புலம்பியது பரிதாபத்தை ஏற்படுத்தியது. அருணேஷ்.
கூடுதல் விவரங்களுக்கு நன்றி ஜீவானந்தம்.